எனக்கு எல்லாமே நீங்க தானையா, கண்ணின் மணி போல் காத்திடுவீரையா.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே பராக வாசிக்கிறோம். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அசிரியா ராஜாக்கள் யூதாவுக்கு விரோதமாய் கடந்து வருகிறார்கள். அசிரியர்கள் பலத்தவர்களைப் போல காணப்பட்டபடினால் யூதாவின் ராஜாவுக்கு எதிராக இருக்கிற இந்த பெரிய எதிரியை பார்த்து கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சேனை எனக்கு விரோதமாய் இருக்கிறது என்றதான அச்சமும் பயமும் திகிலும் வாட்டி வதைக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருவேளை உங்களுக்கும் இருக்கிறது போல தோணலாம். உலகத்தில் அசிரியர்களை எதிர்த்து நிற்க பலனில்லாமல் காணப்படலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எசேக்கியா ராஜா இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்கலாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். பிற்பாடு கர்த்தர் சொல்லுகிறார், அசீரியா ராஜா இந்த நகரத்திற்குள் பிரவேசிப்பதில்லை, இதன்மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன் கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. மாத்திரமல்ல, இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு நான் ஆதரவாயிருப்பேன் என்று சொன்னார் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆதரவாக இருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம், எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லையே, இந்த உலகத்தில் காணப்படுகிற பெரிய பெரிய மனி மனிதர்கள் எனக்கு உதவி செய்யாமல் காணப்படுகிறார்களே, என்னுடைய குடும்பத்தில் காணப்படுகிற என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு ஆதரவாய் இருக்க மாட்டேங்கிறார்களே, என்னுடைய உறவினர்கள் எனக்கு ஆதரவு செய்ய மாட்டேங்கிறார்களே, என்னுடைய கணவர் எனக்கு ஆதரவாய் இருக்க மாட்டேங்கிறார் என்கிறதான கலக்கமும் திகிலும் கண்ணீரும் வேதனையோடு கூட காணப்படலாம். இங்கே ஆதரவாய் இருந்தவர் கர்த்தர் ஒருவர் தான். இந்த கலக்கத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு ஆதரவாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் ஆதரவாயிருந்து நம்மை தேற்றுகிற ஒரு தகப்பனாக அவர் நம்மோடு கூட காணப்படுகிறார். அவர் பட்சத்தில் நாம் இருக்கிறதான பொழுது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவனும் நமக்கு விரோதமாய் கைகளை உயர்த்த முடியாது. காரணம், நாம் அவருடைய பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். பிற்பாடு கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் லட்சத்தி ஒன்பத்தையாயிரம் பேரை சங்கரித்தான். ஒரு தூதன் ஒரு இரவில் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேரை சங்கரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் பேதுருவிடம் சொன்னார், நான் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்று கேட்டார். ஒரு லே லேகியோன் என்பது ஆறாயிரம் தூதர்கள். ஆக எழுபத்தி இரண்டாயிரம் தூதர்களை கர்த்தர் ஒரே நேரத்திலே உங்களுக்காக ஆதரவாக அனுப்பினால் என்னவாகும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு தூதன் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பேரை சங்கரித்தால் எழுபத்தி இரண்டாயிரம் தூதர்கள் சுமார் பதிமூணு மில்லியன் பேரை சங்கரிப்பார்கள். இது இப்போதும் இருக்கிறதான உலக ஜனத்தொகையில் இரண்டு மடங்குக்கு அதிகமாய் காணப்படுகிறது. நமக்கு ஆதரவாக இருப்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை உணவு உணர்வு பூர்வமாக ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். யாரும் எனக்கு ஆதரவாக இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம், கலங்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆதரவாய் காணப்படுகிறார். அவரே நமக்கு தகப்பனாக, தாயாக, உற்றாராய், உறவினராய், சகலவற்றிற்கும் மேலானவராக நமக்கு ஆதரவாக இருந்து நம்மை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், வழிநடத்துகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் ஆதரவாக இருந்து சகலவற்றையும் உங்கள் வாழ்க்கையில நன்மையாய் மாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறீர். இந்த உலகத்தில் யார் யார் கைவிட்டாலும் நீர் கைவிடாத தேவன், நீர் எங்களை மறக்காதவர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளா இருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை ஏந்துகிறீர், சுமக்கிறீர், தப்புவிக்கிறீர் அப்பா. அந்த மேலான பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை கலக்கத்தோடும் திகிலோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் பயத்தோடும் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு என் தேவன் நீர் ஆதரவாய் இருப்பீராக. சகலவற்றிற்கும் சகலமாக இருந்து என் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழிநடத்தும், அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக. உம்முடைய நேசக்கரம் அப்பா தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.